ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று உலகளாவிய சாகசங்களை விரும்பும் புகழ்பெற்ற திகில் பட தயாரிப்பாளரான ஜேசன் இறுதியாக முதல் முறையாக ஆசியாவை அடைந்தார். அவரது இலக்கு நவீன உலகின் இரைச்சலில் இருந்து வெகு தொலைவில் சீன காட்டுக்குள் ஆழமான அமைதியான கிராமம். அங்கு அவர் ஆன்லைனில் நட்பு கொண்ட கூச்ச சுபாவமுள்ள உள்ளூர் இயக்குனரான கேட்டை சந்திக்க திட்டமிட்டார். அவர்களின் முதல் சந்திப்பு சூடாக இருந்தது. ஆனால் கிராமத்தின் அமைதி ஒரு அமைதியற்ற தொனியைக் கொண்டிருந்தது. கேட்டின் பழைய வீடு காலத்தில் சிக்கிக் கொண்டது. மின்சாரம் இல்லை, நவீன சாதனங்கள் இல்லை, மின்னும் மெழுகுவர்த்தி வெளிச்சமும் காற்றின் கிசுகிசுப்புகளும் மட்டுமே. தனது பெற்றோர் பல ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போனதையும் காடு விழுங்கியதையும் அவள் வெளிப்படுத்தினாள். ஆனாலும் அவள் சிரித்துக்கொண்டே ஜேசனுக்கு ஒரு பாரம்பரிய பானத்தை ஊற்றினாள். அவளுடைய கண்கள் பதட்டத்துடன் நிழல்களை பார்த்தன. அன்றிரவு விசித்திரமான விஷயங்கள் தொடங்கின. ஜேசனின் கேமராவின் பின்னால் ஒரு வெளிர் உருவம் தோன்றியது. காலியான மண்டபங்களில் குரல்கள் எதிரொலித்தன. கேட்டின் அரவணைப்பு குளிர்ச்சியாக மாறியது. அவளுடைய நடத்தை ஒழுங்கற்றது. கிராமவாசிகள் பழமையான மற்றும் தீய ஒன்றை வணங்குகிறார்கள் என்ற உண்மையை ஜேசன் உணர்ந்த நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. அவள் அவனை தியாகம் செய்வதற்காக அங்கே அழைத்து வந்தாள். அவனுடைய தோழி ஜெனிஃபர் அவனை மீட்க வந்தபோதும் திகில் மீண்டும் திரும்பியது. அவனுக்கு அருகில் இருந்த பெண் நண்பனே இல்லை. ஜேசன் விழித்தெழுந்தது எல்லாம் ஒரு கனவு என்று, ஆனால் கனவு இன்னும் அவனை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டான். அந்தக் காட்டில் அமைதி அமைதி அல்ல, அது மீண்டும் தொடங்க காத்திருக்கும் ஏதோ ஒன்றின் சத்தம்.